ஆங்கில மருத்துவத்தால் குணப்படுத்த முடியாத நோய்கள் மொத்தம் ஐம்பத்தி ஒன்று உள்ளது எனவும், இந்த ஐம்பத்தி ஒன்று வியாதிகளையும் ஆங்கில மருத்துவர்கள் எவரும் தங்கள் மருந்துகளால் குணப்படுத்த முடியும் என்றோ குணப்படுத்தி காட்டுகிறேன் என்றோ கூறுவது சட்டப்படி குற்றமாகும் என்று சட்டம் எச்சரிக்கிறது. அந்த சட்டம் என்ன, அந்த ஐம்பத்தி ஒரு நோய்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு இனி விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். மருந்துகள் மற்றும் அழகு சாதனங்கள் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் இயற்றப்பட்டு பின்பு இரண்டு முறை திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தில் ஷெட்யூல் ஜே என்ற பிரிவின் கீழ் ஐம்பத்தி ஓரு வகை ஆங்கில மருத்துவத்தின் வியாதிகள் எழுதப்பட்டுள்ளன. ஷெட்யூல் ஜேயில் ஆங்கில மருத்துவ முறை வைத்தியம் பார்க்கக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டுள்ள ஐம்பத்தி ஓரு நோய்கள் மற்றும் கோளாறுகள் எவை என்பதை இங்கு காண்போம். சர்க்கரை நோய், எய்ட்ஸ், நெஞ்சுவலி, குடல்வால் நோய், இருதய இரத்த குழாய்களில் அடைப்பு, தலைவழுக்கை, கண் பார்வை அற்ற நிலை, ஆஸ்துமா, உடலில் தோன்றும் கட்டிகள் முதலாக புற்றுநோய் வரை, கண்புரை, தலைமுடி வளர நரையை அகற்ற, கருவில் வளரும் குழந்தையை ஆணாகவோ பெண்ணாகவோ மாற்றுவோம் என்று கூறுவது, பிறவி கோளாறுகள், காது கேளாமை, கர்ப்பப்பை சம்பந்தமான அனைத்து கோளாறுகள், வலிப்பு நோய் மற்றும் மனநோய்கள், மூளை காய்ச்சல், உடல் நிறம் கருப்பாக இருப்பின் சிகப்பாக்குதல், மார்பக வளர்ச்சி, புரையோடிய புண், மரபணு நோய்கள், குளுக்கோமா என்னும் கண்வலி நோய், கழுத்து வீக்கம், ஹெர்னியா என்னும் குடலிறக்க நோய், அதிக மற்றும் குறைவான ரத்த அழுத்தம், விரை வீக்கம், மனநோய், ஞாபக மறதி மற்றும் ஞாபக சக்தியை அபிவிருத்தி செய்வது, குழந்தையின் உயரத்தை கூட்டுவது, சாதாரணமாக ஏற்படும் கண் பார்வை குறைபாடுகள், கிட்ட பார்வை, தூர பார்வை, ஆண் உறுப்பு வளர்ச்சி, வீரியம், பற்களை உறுதிப்படுத்த என்று கால்சியம் மருந்துகள் மூலம் வைத்தியம் பார்ப்பது, மஞ்சள் காமாலை, கல்லீரல் மர்ம நோய் மற்றும் கல்லீரல் சம்பந்தமான எந்த நோய்களும், இரத்த புற்றுநோய், வெண்குஷ்டம், உடலுறவில் வீரியம் அதிகப்படுத்துதல், மூளை வளர்ச்சி குறைவு, மாரடைப்பு நோய், குண்டான உடம்பு மெலிய, பக்கவாதம், உடம்பு முழுவதும் நரம்பு நடுக்க நோய், மூல நோய் மற்றும் பௌத்திரம், வாலிப சக்தியை மீட்க, குறைந்த வயதில் முதிர்ச்சியடைந்த தோற்றம், குறைந்த வயதில் தலைநரை, ரூமாட்டிக் இருதய நோய், ஆண்மை குறைவு, விரைவில் ஸ்கலிதம், கழுத்து வலி மற்றும் முதுகுத்தண்டில் ஏற்படும் அனைத்து வலிகளும், திக்குவாய், சிறுநீரக கற்கள், பித்தப்பை கற்கள், சிறுநீர்ப்பை கற்கள், காலில் இரத்த நாளங்கள் வீக்கம் அடைந்து புடைத்து காணப்படுதல் என இந்த ஐம்பத்தோரு நோய்கள் எல்லாம் ஷெட்யூல் ஜேயில் பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்த ஐம்பத்தோரு வியாதிகளையும் நோய்களையும் ஆங்கில மருத்துவம் தங்கள் மருந்துகளால் வைத்தியம் அளித்து வருவது குற்றச் செயல் என்று அரசாங்கம் சட்டபூர்வமாக எச்சரித்த பின்பும் நாம் எச்சரிக்கை இல்லாமல் இருப்பது அறியாமையே. இனி விழிப்புடன் எச்சரிக்கையுடன் இருப்போம்.